காதல் என்பது இன்பப் பாதை. இந்த பாதையில் இருவரும் ஆரம்பத்தில் ஒன்றிணைந்து செயல்படுவார்கள். சிறிது தூரம் கடந்தபின் தான் அந்த பாதையில் இருக்கும் மேடுகளும் பள்ளங்களும் புரிய ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் தான் வார்த்தை சார்ந்த முரண்பாடுகள், இன்னும் சார்ந்த குறைபாடுகள், யதார்த்த நிலையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சமாளிக்க முடியாமல் காதல் பாதை, காதல் என்கின்ற இன்பப் பாதை, காதல் என்கின்ற துன்ப பாதையாக மாறிவிடுகிறது. இது பலருக்கு ட்ரூமா என்று சொல்லக்கூடிய அதிர்ச்சியாகவும், பலருக்கு மீண்டு வர முடியாத அளவுக்கு அது மிகப்பெரிய வாழ்வியல் சிக்கலையும் உருவாக்கி விடுகிறது. இதிலிருந்து வெளிவர உளவியல் வாழ்வியல் சார்ந்த பகுப்பாய்வு வழிகாட்டல் அவசியம். பல காதல் ஜோடிகள் தங்களுடைய இன்ப பாதையை துன்பத்தில் முடித்துக்கொண்டு தங்களை தாங்களே இழந்து விடுகின்றனர். இதிலிருந்து வெளிவருவதுதான் உளவியல் சார்ந்த எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய சிறப்பு வாழ்வியல் வழிகாட்டும் ஆலோசனையாக உள்ளது.
M S K life clinic foundation.
காதல் மன அழுத்தங்கள் இன்றைய சாமானிய மக்களாக இருந்தாலும் சரி, செலிபிரிட்டி என்று சொல்லக்கூடிய பிரபலமான நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய காதல் வாழ்க்கையில், அதாவது திருமண வாழ்க்கையில் அல்லது திருமணத்துக்கு முன் காதல் வாழ்க்கையில் இருவருக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டுவிட்டால் அந்த பிரிவு இருவரையும் பாதிக்கும் என்பதை விட இருவருடைய தன்மைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த பதிவு. பொதுவாக திருமண வாழ்க்கை அல்லது காதல் வாழ்க்கை இரண்டு நிலையிலுமே பிரிவை ஏற்படுத்தி கொண்டவர்கள் இருவரும் இரண்டு விதமான கோணங்களில் செயல்படுவார்கள். ஒன்று, தன்னை பற்றியே நினைத்து நினைத்து கவலைப்பட்டு தனக்குத்தானே தண்டனை அடித்துக் கொள்வார்கள், அல்லது அந்த தண்டனுடைய தண்டனுடைய உச்சக்கட்டமாக தன்னைத்தானே அழித்து கொள்வார்கள். இது ஒரு வகையான தன்மை. இன்னொரு வகை, தான் ஏமாற்றப்பட்டதாக அல்லது தன்னை ஏமாற்றி விட்டதாக தன்னுடைய பார்ட்னர் மீது அவதூறுகளையும் அதிகமான பிரச்சனைகளையும், ஏன் அவர்களை ஒழிக்கும் அளவுக்கு, அவர்களை அழிக்கும் அளவுக்கு இவர்கள் நடந்து கொள்வார்கள். இது இன்னொரு வகை. ஒன்று, தன்னை அழித்துக் கொள்ளுதல் அல்லது பிறர் அல்லது தன்னுடைய பார்ட்னரை அழித்து கொள்ள முயற்சித்தல். இப்படி இரண்டு வகையில் செயல்படுவார்கள். இந்த இரண்டுக்கும் பக்கபலமாக அவரவர் குடும்ப பின்னணி, நட்பு பின்னணி உள்ளவர்களும் செயல்படுவார்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில் இவர்கள் ஒருவரால் பாதிக்கப்படும் பொழுது அவர்கள் எவ்வாறு அதிலிருந்து தற்காத்து கொள்ள வேண்டும், அதற்கான உளவியல் ஆலோசனை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக காதல் வாழ்க்கை என்பது அவர்கள் ஒரே ஒரு எண்ணத்தை மையப்படுத்தி, அதாவது இன்பம் என்ற நிலையிலேயே வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் நெருங்கி பழகும் பொழுது சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு தவறுகள் மிகப்பெரிய ஏமாற்றத்தை உருவாக்கிவிடும் அல்லது ஏமாந்து விட்டதாக இவர்கள் கற்பனை செய்து கொள்வார்கள். இந்த சமயத்தில் பல பிரச்சனைகள் உருவாகும். இன்றைக்கி எந்த மீடியாவை எடுத்து பார்த்தாலும் சரி, பிரபல திரைப்பட நடிகர்கள், நடிகைகள் காதல் வாழ்க்கையில் பிரிந்து விட்டனர், விவாகரத்து பெற்றுவிட்டனர் என்று செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. இருவரும் தங்கள் தரப்பு நியாயங்களையும் அநியாயங்களையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதில் இருவருமே மனதளவில் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பாதிப்பு பல நேரங்களில் உயிர் இழப்பு அல்லது உயிரை கொல்லும் நோய் அளவுக்கு சென்று விடுகிறது. ஆக இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் பாதித்தவர்கள் அல்லது தோல்வியுற்றவர்கள் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனோடு இணைந்து லைஃப் ரெனோவேஷன், அதாவது marriage resilience therapy, marriage resilience therapy என்பதை உருவாக்கியுள்ளோம். இந்த திருமண பந்தத்திலிருந்து மீண்டு வந்து அவர்களை வாழ்க்கையை சிறப்பாக்க சிறப்பு உளவியல் நடத்தை சார்ந்த பகுப்பாய்வு, ஆலோசனை, வழிகாட்டலை கொடுத்து வருகிறோம். இன்னும் ஒரு சிலர் திருமணத்துக்கு செல்லாததுக்கு முன்னாடி, அதாவது திருமண பந்தத்துக்குள் நுழைவதற்கு முன் தங்களுடைய காதல் வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டு அந்த காதலில் பாதித்து விடுகிறார்கள். இது லவ் ரிசிலன்ஸ் தெரப்பி என்பதன் மூலமாக இவர்களுடைய பிரச்சனையிலிருந்து அவர்களை மீண்டெடுத்து இயல்பு வாழ இயல்பு வாழ்க்கை வாழ எங்களுடைய நிறுவனம் உதவுகிறது. இன்னொன்று லவ் ட்ரூமா என்று சொல்லுவோம். காதலித்துப்பார்கள், ஆனால் அந்த காதல் காதலருடைய ஒரு முகம் மட்டும் தெரிந்திருக்கும். நெருங்கி பழகும் பொழுது அந்த காதல் கணவர் அல்லது காதல் மனைவி இவர்களுடைய இன்னொரு முகம் தெரியும். அப்போ அவர்கள் மிகப்பெரிய உளவியல் ரீதியான அதிர்ச்சிக்குள்ளாக்கப்படுவார்கள். அவர்களை நினைத்தாலே மனம் படபடத்து விடும். அந்த நபரை பற்றி பேசினாலே மிகவும் கோபமாகி விடுவார்கள். விரைப்பு நிலை, வாழ்க்கை ஏன் எனக்கு இப்படி ஆகிறது என்ற பல கேள்விகள், தூக்கமின்மை, படபடப்பு, அதே சமயத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போகுதல், சாப்பிட முடியாமல் இருக்கிறது, தூக்கம் ஒன்று அதிகமாக தூக்கம் அல்லது தூக்கமே வராமல் இருக்கும், இது போன்ற உடல் சார்ந்த பல்வேறு வேதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இந்த லவ் ட்ரூமாவிலிருந்து வெளிவருவதற்கு லவ் ட்ரூமா ரெசிலன்ஸ் தெரப்பி என்பதை வைத்துள்ளோம். அதே போல் ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகள் கூட இருக்கலாம், அல்லது ஒரு மாதம் கூட இருக்கலாம். அதில் ஈடுபட்ட உடனே அவர்களுடைய இன்னொரு முகம், நடத்தை தெரிய ஆரம்பித்துவிடும். அப்பொழுது இந்த திருமண வாழ்க்கையில் நாம் இழந்து விட்டோம், இந்த திருமண வாழ்க்கை நமக்கு தொந்தரவு அளிக்கிறது, நிம்மதியை குலைக்கிறது என்று நினைத்து அதன் அளவிலேயே அவர்கள் இந்த மேரேஜ் ட்ரூமா என்பதில் மாட்டிக்கொள்வார்கள். பலர் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய லைஃப் பார்ட்னரை வந்து வேறொரு வகையில் கற்பனை செய்து வைத்திருப்பார்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுதுதான் அவருடைய உண்மை நிலை தெரியும். அப்போ காதலர்களாக இருந்தால் அந்த லவ் ட்ரூமா என்று சொல்லக்கூடிய காதல் அதிர்ச்சியில் அவர்கள் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய நோயாளியாக மாறிவிடுகிறார்கள். இன்னொரு வகை திருமணமாகிவிட்டால் திருமணத்தில் பல்வேறு இழப்புக்கள் அல்லது குடும்பம் சார்ந்த நபர்களால் ஏற்படும் பாதிப்புகளால் அவங்க மேரேஜ் ட்ரூமா என்ற திருமண அதிர்வில் பாதிக்கப்படுகிறார்கள். இதிலிருந்து விடுபட உளவியல் ரீதியான வழிகாட்டல் என்பது அவசியம். இது இந்த marriage resilience, love resilience, marriage trauma resilience, love trauma resilience இதிலிருந்து வெளிவர குறைந்த அளவு மூன்று மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மை, அவர்களுடைய ஒத்துழைப்பு, அவர்களுடைய பாதிப்பு இதை பொறுத்து அது கால அளவு மாறும். ஆகவே இது போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடுவது அவசியம். அதை பற்றிய விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. இந்த காதல் பந்தத்திலிருந்து வெளிவர வேண்டும் நினைப்பவர்கள் அல்லது தான் பாதிக்கப்பட்டதாக நினைத்து அடுத்தவர்கள் மீது குற்றம் சொல்வார்கள். ஒரு பார்ட்னர் இன்னொரு பார்ட்னர் மீது குற்றம் சொல்வார்கள். அந்த குற்றத்தை செய்யாமல் அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகக்கூடியவர்கள் பல்வேறு விதமான மன அழுத்தம், இதய படபடப்பு, தூக்கமின்மை, பசியின்மை, வாழ்க்கையின் மேல் விரக்தி, அதே சமயத்தில் வந்து அதீத டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய மனசோர்வு, அதீதமான ஆங்ஸைட்டி என்று கூடிய படபடப்பு, நிம்மதியற்ற சூழ்நிலை, அவர்களுடைய பதட்டத்திலே இருப்பார்கள். இந்த சமயத்தில் தான் அவர்களுக்கு உளவியல் ரீதியான support system, psychological support system தேவை என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு தான் அவர்களுக்கான love resilience therapy, marriage resilience therapy, love trauma therapy, அதே போல் மேரேஜ் ட்ரூமா தெரப்பி இவற்றை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். பொதுவாக இந்த காதல் வாழ்க்கையில் பாதித்ததாக குற்றம் சாட்ட சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் இன்பமாக நினைத்திருந்த, கற்பனை செய்திருந்த ஒன்று நடக்கவில்லை என்பதற்காக தன்னுடைய பார்ட்னரை வந்து கொடுமைப்படுத்துவார்கள். வார்த்தைகள் மூலமாக verbal abusive, physical abusive, social abusive போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். இது மிகப்பெரிய வேதனையை உண்டாக்கும். ஆகவே இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த ரெசிலன்ஸ் தெரப்பி என்பது அவசியம் என்பதை உணர்ந்த எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் இது போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபட தொடர் சப்போர்ட் சிஸ்டம், அதாவது mind support system, life psychological support சிஸ்டத்தை கொடுத்து வருகிறது. இந்த காதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகக்கூடியவங்க எப்பவுமே வந்து தான் பேசுகிறது எல்லாமே அடுத்தவங்க கேட்டுகிட்டே இருக்கணும், தான் சொல்கிறது எல்லாமே அடுத்தவங்க செஞ்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு உள்ளவங்க. இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் ஏற்பட்டாங்க கூட அந்த இடைஞ்சலை வந்து த தன்னிட்ட வந்து சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இவங்க வந்து என்னென்னா தொடர்ந்து தன்னுடைய பிரச்சனையவே முதன்மைப்படுத்திகிட்டே இருப்பாங்க.
தனக்குள்ள பிரச்சனை மட்டும்தான் பெருசாக இருக்கும். ஆனால் அதே வந்து தன்னுடைய காதலி அல்லது ஒய்ஃபான பின்னாடி கூட அவங்களுக்கு வந்து உடம்புக்கே சரியில்லைனா கூட அவங்களுக்கு பெருசாக தெரியாது. அப்போ வந்து இவங்க வந்து சுய வந்து செல்ஃப் சென்டர்ட் பிஹேவியர்னு சொல்லுவோம். செல்ஃப் சென்டர்ட் பிஹேவியர், அதாவது தன்னை மையப்படுத்திய ந நடத்தைக்குள்ளே உள்ளாகிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்க வந்து தொடர்ந்து வந்து அடுத்தவங்களுடைய சப்போர்ட்டவே தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம வந்து இப்போ ஏன் பண்ணுறாங்க ஒரு கேள்வி விட இவங்க இப்படி தான் பண்ணுவாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இவங்க வரையில் வந்து ரெண்டு வார்த்தையை மட்டும் நாசுக்காக பேசிட்டு விட்டுறணும். அதே மாதிரி இந்த காதல் பிரச்சனைகளில் வந்து இருக்கக்கூடியவங்க அல்லது கல்யாணமானவங்க கூட வந்து இந்த மாதிரி வந்து ஒற்றை சிந்தனையில் வந்து செல்ஃப் சென்டர்டாகவே இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா எப்பவுமே தன்னுடைய பிரச்சனையை வந்து ஓடி வந்து அதை சொல்லிடணும். சொன்ன முன்னாடி அவங்க எல்லாம் ஓன்னு இவங்களுக்காக ஒப்பாரி வைக்கணும். இந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அப்போ இவங்க வந்து அடுத்தவங்களை வந்து என்றைக்குமே மைண்ட் பண்ணவே மாட்டாங்க. மனிதாபிமானம் அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்ககிட்ட நம்ம எதிர்பார்த்தோம்னா நம்ம ஃபெயிலியர் ஆயிடுவோம். அப்போ இவர்களை வந்து நம்ம சமாளிக்கிறது அதான் நமக்கு முக்கியமே தவிர, இவர்களை வந்து நம்ம வந்து அறிவு சார்ந்து, நியாயம் சார்ந்து அல்லது உலக வழக்க நீதி சார்ந்து இவங்ககிட்ட வந்து எதிர்பார்த்தோம்னா நம்ம ஃபெயிலியர் ஆயிடுவோம். அப்போ இவங்களுடைய மனநிலை, செயல்நிலை, இவங்களுடைய அறிவு நிலை இவ்வளவுதான். அவங்க நேரடியாக வர்றப்போ வந்து நம்ம அதுக்கு அடுத்த விஷயத்தில் என்ன செய்யணுங்கிறத செ செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாமே தவிர, இவர்கிட்ட நம்ம எந்த வார்த்தையை கொடுத்தாலும் அந்த வார்த்தையை பிடிச்சிக்குவாங்க. எந்த வார்த்தையை கொடுக்கலனாலும் ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கல கேட்டே இருப்பாங்க. எங்கிட்ட வந்து ஒரு கேஸ் வருது. அவங்க வந்து கல்யாணம் முடிச்ச புதுசில் வந்து ஒரு டூர் போகிறாங்க. அப்போ டூர் போகிறப்போ வந்து ட்ரெயினில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பத்து பாஞ்சு ஃபேமிலி போகுது. அப்போ வந்து இவங்க வந்து பாத்ரூம் போயில இன்னொருத்தர் கிராஸ் பண்ணிட்டார். இவர் ஹஸ்பண்டு அவர் பாத்ரூம் போயில நீ போயிருக்க அல்லது நீ போகிறப்ப அவரை பாத்ரூம் வர சொல்லின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை என்ன மாதிரி பண்ணிக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அஞ்சு வருஷம் நைட்டு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்குவார். அவர் வந்து எலக்ட்ரிக்கல் வேலை செய்கிறவர். பெரிய பைப்பு கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுட்டு அடித்து எழுப்பி நீ ஏன் இப்படி பண்ண சொல்லு, நீ ஏன் இப்படி பண்ண சொல்லு, இப்படி வந்து துன்பப்படுத்திட்டு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு பின்னாடி தான் அதுக்கப்புறம் வந்து அது பெருசாக தெரிஞ்சு எங்ககிட்ட கன்சல்டிங் கூப்பிட்டு வந்தாங்க. அந்த டார்ச்சர் மைண்டை நாங்கள் மாத்துறதுக்கு மூணு வருஷம் ஆச்சு. ஒரே வார்த்தை தான், ஏன் இந்த பொண்ணு இப்படி செஞ்சு, அப்போ என்ன பிடிக்கலையா, என்ன பிடிக்கலைன்னா முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதான், நான் முன்னாடியே சொல்லி தான் நான் மாற்றிருப்பேன்ல, இப்போ சொல்ல நான் எப்படி மாற்ற முடியும், அப்போ என்னை விட அவங்ககிட்ட என்ன இருக்குது, இதே வார்த்தை தான் எப்போ வந்தாலும் பேசுவாங்க. அந்த எண்ணம், அதாவது இந்த மாதிரி உள்ள செல்ஃப் சென்டர்ட் பீப்புளோட எண்ணம் என்னன்னா, யார் சந்தோஷமா இருந்தாலும் பிடிக்காது.
யார் வந்து தன்னை விட்டுட்டு போனாலும் பிடிக்காது, தான் கூடவே இருந்தாலும் அவங்கள கவனிக்க மாட்டாங்க. அன்பினால் ஒருத்தரை வந்து நம்ம வந்து சந்தோஷப்படுத்துறது, அவங்கள வந்து முறைப்படுத்துறதுங்கிறது வேற. இவங்க வந்து அன்பே இல்லாமல் எப்பவுமே வந்து ஒரு காவலாளர் மாதிரியே நம்மளை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த எண்ணத்தினுடைய பாதிப்பு தான் நமக்கு வந்து குறுக்குன்னு இருக்கும். அந்த பேரை பார்த்தாலோ, அந்த ஃபோனை பார்த்தாலோ, அந்த மாதிரி நபர்களை பார்த்தாவே அந்த நபர்களை பார்த்தாலோ, அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சை பேசினாலோ, அவங்க பேசக்கூடிய பேச்சை வந்து வேற யாராவது ஒருத்தர் நம்மகிட்ட சொன்னாலோ, அல்லது அதே வார்த்தையை வேற ஒருத்தர் சொன்னாங்க கூட வந்து அது நமக்கு அதே பாதிப்பை உண்டாக்கும். இதனுடைய விளைவு என்னென்னா, நெஞ்சு படபடப்பாயிரும், வேர்த்துரும், சிலருக்கு வந்து யூரின் போய் போகிற ஃபீலிங் வந்துடும், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகி அவங்க வந்து டாய்லெட் போகிற சென்சேஷன் உருவாகிட்டே இருக்கும். பலர் பேர் வந்து ஃபெயிண்ட்டுன்னு சொல்லுவோம். ஃபெயிண்டிங்னா மயங்கி விழுகிறது. உதாரணத்துக்கு வந்து இந்த பிரச்சனை யார் யாருக்கெல்லாம் இருந்ததுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சினி ஃபீல்டில் வந்து ஸ்ரீதேவிக்கு இருந்தது. ஸ்ரீதேவி வந்து தன்னுடைய மகள் வந்து நான் நினைக்கிற மாதிரி வளர முடியல, வளர்க்க முடியல, அது தவறான வழியில் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அடிக்கடி மயங்கி விழுகிற தன்மை இருந்தது. அதை மருத்துவ ரீதியில் அது இதுன்னு சொல்லி மாற்றிட்டாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து இவங்க பாத்ரூமில் போனால் தான் மயங்கி விழுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு அந்த எண்ணம் வந்து வலு வலிமையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி உள்ளவங்களுடைய பேச்சோ சொல்லோ செயலோ, அவங்ககிட்ட இருந்து ஃபோன் வந்தாலோ, ஏன் அவங்க நடந்து போகிற வீதியை பார்த்தா கூட அந்த ஃபீலிங் வரும். அதனால் வந்து இந்த சமயத்தில் வந்து நம்முடைய மனசை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் அடிக்கடி எங்களோட காண்டாக்டில் இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த காதல் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, திரைப்பட நடிகர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பிரபலமான நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பங்குக்கு அவர்களுடைய பார்வையில் அவர்கள் பாதித்ததாக ஒவ்வொரு செயலையும் தன்னுடைய உறவினர்கள் மத்தியில் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். பிரபலமானவர்கள் பத்திரிகை மீடியா வாயிலாக வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். இவை இரண்டுமே சொல்பவருக்கும் கேட்பவருக்கும், அதாவது பாதிக்கப்பட்டவருக்கும் பாதிப்பை உருவாக்கியவருக்கும் மிகப்பெரிய உளவியல் சார்ந்த பிரச்சனையை உருவாக்கிவிடும். அதிலிருந்து விடுபடுவதுதான் மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. M S K life clinic foundation.